எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு மகர ராசிக்காரங்க என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது மகர ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனியை வந்து ராசி அதிபதியாக கொண்டவர்கள். எப்பொழுதுமே இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய தன்னம்பிக்கை தான். அவங்க தன்னம்பிக்கையினாலேயே அவங்க வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த வருஷம் அப்படிங்கிறது பிறக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து கடைசி காலகட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் வீடு அப்படிங்கிற வாக்கு தனம் குடும்பம் அப்படிங்கிற இடத்துல சனி இருக்கிறாரு. ராசி அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா தான் இருக்க போகுது அப்படிங்கறத சொல்லலாம். ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மையா இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. நீங்க இந்த வருஷம் அப்படிங்கறத ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு செயலை யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். இதை செய்யலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த செயலை உங்களால செய்யவே முடியாது. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நீங்க தைரியமா செய்யுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு பாசிட்டிவாவே முடியறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு. அறிவாற்றல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அதே போல கற்பனை வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அபரிமிதமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த கற்பனையிலேயே நீங்க இருப்பீங்க. அதாவது அந்த கற்பனையிலிருந்து ரியாலிட்டிக்கு வரும்பொழுது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நீங்க நல்ல நாலேஜபிளான ஒரு பர்சன். அந்த நாலேஜ் அப்படிங்கிறது சரியான வழியில வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இருக்கும். கடினமா உழைக்கிறதுக்கு வந்து உங்ககிட்ட கத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகர். பிடிவாத குணம் அப்படிங்கிறது மட்டும் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து எதிரியே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த பிடிவாத குணத்தினால நிறைய எதிரியை வந்து சம்பாதித்து வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஜாதகம் தான் இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்காம் வீடு அப்படிங்கிற சுகஸ்தானத்துல குரு இருக்காரு. குரு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் வளப்படுத்துவாரு, குரு இருக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் கெடுத்துருவார் இல்லையா? அப்ப நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ உங்களோட சுகபோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கெடும்னு சொல்லலாம். அப்ப என்ன அர்த்தம்? நல்ல வேலை அப்படிங்கிறது செய்வீங்க, ரொம்ப அதிகமான உடல் உழைப்பு அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி சொல்லி கொடுக்கும். நீங்க வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்குண்டான முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். குரு அப்படிங்கிறது வந்து உங்களோட ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. உங்க ராசிக்கு எட்டாம் வீடை வந்து குரு பார்ப்பது அப்படிங்கிறது பலம். அப்ப பூர்வீக சொத்து அப்படிங்கிற விஷயம், ஏதாவது கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் அது உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு உங்க பேர்ல வந்து சொத்து அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். எதிரியா நீங்க யாராவது நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அந்த எதிரியை வந்து நேரம் பார்த்து கவிழ்த்து விடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் உங்களோட ஜாதகத்துல இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நீங்க வந்து ஒருத்தர் எதிரியா நினைக்கும் போது அவரும் வந்து அதே மாதிரி உங்களை நல்லா நினைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அதே போல உங்களோட குறிக்கோள் அப்படிங்கிறது ஒன்று வச்சுக்கோங்க. இதை நோக்கி தான் நான் டிராவல் பண்ண போறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருங்க. உங்களோட குறிக்கோள் அப்படிங்கிறது ஒன்று வைக்கவே இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களால் வந்து எந்த இலக்கை வந்து அடையணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அது வந்து உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துரும். அப்போ மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுத்துரும். சரிங்களா? சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற விஷயம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீங்க உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வச்சுட்டீங்கன்னு நினச்சிக்கலாம், ஒரு பெரிய இலக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு அப்படின்னா உங்களை சுற்றி நடக்கக்கூடிய எந்த ஒரு சின்ன சின்ன விஷயமும் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. நைட் ஷிஃப்ட்ல வந்து நீங்க ஒர்க் பண்ற நபராக இருந்தீங்கன்னு நினச்சிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து நைட் ஷிஃப்ட் அப்படிங்கிற ஒரு ஒர்க் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா அது வந்து உங்க ஹெல்த் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களோட தாயாருக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வரும், உங்களோட தந்தைக்கும் கொஞ்சம் ஹெல்த்ல ப்ராப்ளம் அப்படின்னு வரும். ரெண்டு ரெண்டு பேருக்காகவும் நீங்க மருத்துவ செலவு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் செய்ய போறீங்க அப்படிங்கிற சொல்லலாம். வேலை மாற்றம் அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நீங்கள் எப்படி கேட்டீங்கன்னா எந்த ஒரு வேலையை உங்ககிட்ட கொடுத்தாலும் அந்த வேலையை ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யணும். அந்த வேலையில உங்களால் முடிஞ்ச ஒரு எஃபர்ட் அப்படிங்கிறது கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர் தான் நீங்கள். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட இளைய சகோதரர் மூலியமா சில பிரச்சனைகள் அப்படின்னு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களோட பிரச்சனையில வந்து இன்வால்வ் ஆகாம இருக்க சொல்லுங்க அவரை. அப்படி இல்லைன்னா அவருக்காக நீங்க கொஞ்சம் விரயம் அப்படிங்கிறது பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களோட ஜாதகத்துக்கு இழப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் என்னதான் இருந்தாலும் அதற்கு ஈக்குவலான ஒரு வருமானம் அப்படி வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு வருவதற்கு சான்சஸ் இருக்கு. கண்ணில் ஒரு மைனராக ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல செய்யறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கொஞ்சம் ஹெல்த் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நான் சொன்ன மாதிரி லேட் நைட் ஸ்லீப் அப்படிங்கிறத வச்சுக்காதீங்க. இரவு நேர பணிபுரியக்கூடிய நபர்களாக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் ஏழரை சனி அப்படின்னு உங்களுக்கு முடிய போகுது, கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டத்தில் அது வந்து பாத சனின்னு சொல்லுவோம். அப்போ உங்கள் கால் பகுதிகள் உங்கள் பாதத்தை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. காலில் வந்து சில பிரச்சனைகள் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாக்கு அப்படிங்கிற விஷயம் கொடுத்து மாட்டிக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால யாருக்கும் அது வாக்கு கொடுக்காம இருங்க. உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ கோச்சாரத்தில் குரு பார்வை அப்படின்னு விஷயம் பெற்றிருந்தால், அதாவது சிம்மத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ அல்லது தனுசுலையோ இருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கவே போகுது அப்படின்னு சொல்லலாம். இதே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ மேஷத்திலேயோ அல்லது வந்து விருச்சகத்திலேயோ இருந்தால் மட்டும் கொஞ்சம் வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. உங்களோட ஜாதகத்துக்கு செவ்வாய் தசை அப்படின்னு நடக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்க ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய விஷயத்த செய்வீங்க, ஆனால் வந்து எதையுமே வந்து யோசிக்க மாட்டீங்க. செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு ஐயோ இந்த மாதிரி செஞ்சுட்டுமே, இந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதனால ஒரு செயல் அப்படிங்கிறது நீங்கள் செய்வதற்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிங்க. யோசிச்சுட்டு உடனே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்க ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது யார் சொன்னாலும் அதை எடுத்துக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வராது. யார் என்ன சொன்னாலும் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் நம்புவீங்க. அந்த மாதிரி ஒரு நபர். ஆனால் எல்லா விஷயத்திலும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அதில் வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அந்த தூக்கமின்மை அப்படிங்கிறதுனால சில பிரச்சனைகள் அப்படி உங்களோட ஜாதகத்துக்கு வரும். மன ரீதியான குழப்பம் அப்படின்னு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது மன சஞ்சலம் அப்படின்னு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து உங்களை மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து ரொம்ப நியாயமாக, ரொம்ப கரெக்டாக, ரொம்ப பர்ஃபெக்டாக மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்துட்டீங்கன்னு நினச்சிக்கிங்களேன், கட்டாயம் உங்களோட இலக்கு அப்படிங்கிறத நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வருவதற்குண்டான முயற்சியை வந்து நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க. அதற்கான வேலையை தான் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாதிரியே நீங்கள் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. அப்படி இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ளேயே நீங்கள் மாட்டிட்டு இருப்பீங்க. அதை தாண்டி நீங்கள் உங்களோட இலக்கு அப்படிங்கிற விஷயம் வச்சுட்டு அந்த இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அப்படி ரொம்ப பிரகாசமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வந்து அந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்னு உங்களுக்கு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சனி அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் ராசி அதிபதி அப்படிங்கிறதுனாலையும் இப்போ இருக்கிறது வந்து கோச்சாரத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறாரா அப்படிங்கிறதுனாலையும் சனியால் ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு வராது. சனி அப்படின்னு யாருக்கு வந்து இம்பாக்ட் அப்படிங்கிறது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சமுதாயத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கீகரிக்கப்படாத சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, which is against லா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு அப்படிப்பட்ட சில நபர்கள் வந்து மகர ராசியில் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு சிறைவாசம் அப்படின்னு போகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது உங்களுக்கு நடக்கிற தசையும் நடக்கிற புத்தியும் தாங்க ரொம்ப முக்கியம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி ஒன்றும் உங்களுக்கு மேஜரான பிரச்சனைலாம் கிடையாது. உங்கள் குடும்பத்தின் மேலே அதிகமான அக்கறை அப்படிங்கிற விஷயம் செலுத்துவீங்க. உங்கள் குடும்ப உறவுகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. உங்கள் குடும்ப உறவுகள் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு வருவதற்கான முயற்சியை வந்து நீங்கள் தனி நபராக செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து கடைசி குழந்தையாகவே இருந்தாலும் கூட. சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு அறுநூறு எழுநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.